இது உலகம் நம்ம எல்லாருமே கொஞ்சம் வயது வந் வயதில் மூத்தவர்களாக தான் இருக்கிறோம். இளைய சமுதாயத்தினருக்கு தான் இது போய் சேரணும்னா எங்கே போய் சேரணும்னா ஆரம்ப பள்ளியிலிருந்து, இது போன்ற ஆரம்ப பள்ளி. இன்னைக்கு இது பள்ளிக்கூடமே, இந்த பள்ளிக்கூடம் வந்து குழந்தைகள் நிறைந்த பள்ளிக்கூடம். இங்கே முழுவதும் இந்த இடம் முழுவதும் எப்படி இருக்குன்னு சொன்னால் ஆற்றல் நிறைந்த இடம், தெய்வ அருளாற்றல் நிறைந்த இடமாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல இன்றைக்கு நம்ம எல்லோரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு அவரவருடைய கருத்துக்களை தெரிவிக்க வந்திருக்கிறோம் என்றாலே இன்றைக்கு முழுமையான நமக்கு இறையருளும் குருவருளும் கிடைச்சிருக்குங்கிறது தான் அர்த்தம். நமக்கு எந்த ஒரு ஒரு நிகழ்வை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, எந்த ஒரு பேச்சாளருமே திருமந்திர பாடல்களை சொல்லாமல் உண்மை சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் ஏன் திருக்குறள் பரவுன அளவுக்கு திருமந்திரத்தை பரவலைங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தாலும் கூட ஆதீனங்கள்லாம் இவ்வளோ அழகாக செயல்பட்டு தருமபுர ஆதீனம் அவர்கள் வந்து முனைவர் பட்டமே வாங்கியிருக்காரு. வள்ளலார் இதுக்கு வந்து பாரதியாருக்கு நூறு, வள்ளலாருக்கு இரநூறு என்று கொண்டாடினா அந்த மாதிரி திருமூலருக்கு நம்ம கொண்டாட முடியாது. ஆய காலங்களை எல்லாம் கடந்த ஒன்று தான் இது. காலத்தை கடந்த முதல் சித்தர் தான் அவர். அவர்கிட்ட இருந்து அதை வந்து நம்ம நூறு இரநூறு முந்நூறுன்னு நம்ம கணக்கிட்டு கொண்டாட முடியாது. தமிழக அரசு வந்து தன்னுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றிலையும் திருமூலர் மோடிஜி முதற்கொண்டு திருமூலர் திருமந்திரத்தில் வர கொட்டேஷன் கொடுக்காம இருக்கிறது இல்லை, எல்லாருக்கும் தெரியும். தெரிந்தாலும் இன்றைக்கு ஒரு ஜியு போப் இல்லை. இன்னைக்கு நம்ம வந்து இங்கிருந்து ஒரு ஜியு போப் தான் வெளியே எடுத்துட்டு போனார் உலகத்துக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு மகாத்மா காந்தி திருக்குறளினுடைய அருமையை தெரிஞ்சு அந்த அப்போ வடநாட்டுக்கும் தென்னாட்டில் மட்டும் இல்லாமல் எல்லா நாடுகளுக்கும் இது பரவணும் அப்படின்னு சொன்னால் நாம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய, இப்போ ஒவ்வொருத்தரும் எப்படி செயல்படணும்னா ஜியு போப் மாதிரி. அப்போ ஆராய்ச்சி ஆய்வுகள் நிறைய செய்யணும். அப்போ ஒவ்வொரு ஒரு பாடலில் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய திருமந்திரத்தினுடைய பார்வை எப்படி இருக்குன்னு சொன்னால் புற புலநோக்கிய புறம் நோக்கிய பார்வை இருக்கும், அண்ட வெளிநோக்கிய பார்வை இருக்கும், உள்நோக்கி ஒடுங்கி ஒடுங்கி மனம் ஒடுங்கிய பார்வை. இந்த மூன்று விதமான பார்வைகள் இருக்குது. நம்ம அந்த மூன்று விதமான பார்வைகளையும் நம்ம பார்க்கணும். எப்படிப்பட்ட நமக்கு இந்த வழிகாட்டுதல் இன்றைக்கு கிடைத்த ஒரு வழிகாட்டுதல் வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, சில்வர் லைனிங் அந்த சொல்லுவோம். அதாவது மின்னல் மாதிரி ஒரு சில்வர் லைனிங் கிடைச்சாலே அதை பிடிச்சிக்கிட்டு நம்ம கையை பிடிச்சிட்டு மேலே ஏறுற மாதிரி இன்னைக்கு இந்த துல உலக தமிழ் திருமூலர் பேரவை அமைப்புக்கு வித்திட்ட வாஞ்சிநாதன் ஐயா அவர்களுக்கும் இந்த வித்து எங்கிருக்கிறது என்று கண்டுபிடித்து அம்மா அவர்கள் வந்து முழுமையாக எல்லா நேரமும் அதே தான் ஊர்கூதி தேரெடுத்தாதான் நம்ம செய்ய முடியும். ஒரு தனி மரம் தோப்பாகாது. இந்த ரெண்டு வார்த்தைகளும் அவங்க நினைக்கிற தூக்கத்தில் கூட அது அப்படியே பதிஞ்சு போன ஒரு மந்திர வார்த்தைகள் மாதிரி. இந்த மந்திர வார்த்தைகள் அவர்கள் சொற்களாக மட்டும் இருக்கக்கூடாது, அந்த சொற்களெல்லாம் பயனுடையதாக வெளியே வரணும்னா நம்ம செயல்பாட்டில் காமிச்சாதான் அது வெளியே வரும். அந்த அதுக்குரிய பொருளே அப்போ தான் நம்ம சொல்கிற அதனுடைய பொருள் படும். இப்போ இங்கே இன்றைக்கு வந்து நம்ம பாஸ்கர் ஐயா வந்து நான் எல்லா மீட்டிங்லேயும் பார்த்துருக்கிறேன். வாசி யோகா கற்றுக் கொடுக்கக்கூடிய ஐயா, தர்மலிங்க ஐயா டெப்டி கலெக்டர், அவரும் திருமந்திரத்தில் போகிற இடங்கள்லாம் சொல்லுவார், திருமந்திரத்தை பரப்பணும் பரப்பணும். அந்த எண்ணம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்மளும் வந்து எத்தனையோ குழந்தைகள் இன்றைக்கி பள்ளிக்கூடத்தில் வந்து திருமந்திரத்தை படிக்க ஆர்வமாக இருக்காங்க. நிறைய நாங்கள் போன பள்ளிகளுக்கெல்லாம் நல்ல வரவேற்பு, நல்லா நம்ம போன அந்த நேஷ்னல் ஐடி ஸ்கூலில் இருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர்களுக்கும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் எல்லாரும் சேர்ந்துடுறீங்க, அப்ளிகேஷன் கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கும் கூட பல பள்ளிகள் இந்த சம்மரில் நடத்துறதுக்கு தயாராக இருக்காங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய பங்குக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், நான் நான் இந்த ஏரியாவை எடுத்துக்கிறேன், இந்த ஏரியாவில் இருக்கிற பள்ளிக்கூடங்களுக்கு நான் வந்து எடுத்துக்கிட்டு இதை செய்ய போகிறேன். இப்போ நம்ம முதல்ல இங்கே அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, அம்மா லண்டனில் போய், மலேசியாவில் போய், சிங்கப்பூர் எல்லா இடங்கள்லையும் நான் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு இங்கே ஒரு முழுமை கிடைக்கணும், எனக்கு இந்த நம்ம.